வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கு அடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமர வேதம் கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுந்த பொருள் ஆகமங்கள் முறையாலே வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோன் என என்று உன் அடைக்கலம் அதாக வந்து மலர்ப்பதம் அதே பணிந்த முனிவோர்கள் வரர்க்கும் இமையோர்கள் என்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரரை வென்ற முனைவேலா தினைப்புனமுனை நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே செழித்த வளமே சிறந்த மலர்பொழிகள் நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி மலை வாழ் முருகனை என்ன கேட்கிறார் அருணகிரிநாதர்? பழனிமலை முருகனை நாடி ஒரு மனிதன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அல்லது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு என்ன வேண்டும்? சஞ்சலங்கள் அற்ற பயமற்ற ஒரு வாழ்க்கை, கவலைகள் இல்லாமல் களிப்புடன் ஒரு வாழ்க்கை, இவையெல்லாம் அமைவது சாத்தியமா? மனிதனுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைவது சாத்தியமா? இல்லை. ஆதலால் அருணகிரியார் முருகப்பெருமானிடம் சென்று மனக்கவலை ஏதுமின்றி என்று வேண்டுகிறார். நல்ல கல்வி அமைவது, அதற்கு தகுந்த வேலை வாய்ப்பு, ஊதியத்துக்கேற்ற ஊதியம், ஊழியத்துக்கேற்ற ஊதியம், திருமணம், குழந்தை பேறு, பணம், வீடு, பொருள், இப்படி எத்தனையோ கவலைகள் மனிதர்களுக்கு. பொத்தம் பொதுவாக சொல்கிறார், மனக்கவலை ஏதுமின்றி. கவலையே இருக்கக்கூடாதுப்பா. பரம்பொருளாய் விளங்கும் நம் இறைவன் திருவடிதான் மனக்கவலை மாற்றும் மருந்து. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு மனக்கவலை மாற்றல் அரிது. திருவள்ளுவர் கருத்து. இறைவனின் தாளை பணியுங்கள், கவலெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறார். முருகனின் திருவடி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா போருமா? உனக்கு அடிமையே புரிந்து அவனுடைய தாளை பணிந்து மனிதர்களுக்கெல்லாம் நம்ம அடிமை வேலை செய்ய வேண்டாம். இறைவனுக்கு திருப்பணி செய்வது, இறைவனுக்கு சேவை செய்வது சிறந்த திருப்பணி இல்லையா? ஆக அவனுக்கு அடிமையாய் அவன் தாழ்கிட்ட இருந்து அவனுக்கு சேவை செய்யணும். அப்படி சேவை புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள். மனு நூல் அப்படின்னா என்னது? நீதி நூல். மனு நூலை ஏற்படுத்தியவர் முருகப்பெருமானே. அதனை உலகுக்கு எடுத்து உரைத்தவர் யாரு? மனு. அதனால் அவர் பெயரால் மனு நீதி நூல் அப்படின்னு பேர் வந்தாச்சு.
இப்போது மனு தர்ம சாஸ்திரங்கள் அற ஒழுக்க விதிமுறைகளை அனுசரிப்பதால் ஒழுக்க மேன்மை பெற முடியும். அந்த மனு தர்ம சாஸ்திரங்களை படித்தோம்னாலே நமக்கு ஒழுக்க நெறி வந்துடும் அப்படின்னு சொல்கிறார் ஆசிரியர். நம்ம மனக்கவலையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முருகனுக்கு அடிபணியணும், அவனுடைய தாளை பணிய வேண்டும். அதுக்கப்புறம் மனு நூல்கள் அது பிரகாரம் மனு நூல்கள் பிரகாரம் ஒழுக்க நெறி கடைபிடிக்க வேண்டும். தவறாதே வகைக்கு மனுநூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி. மனோரதம்னா இங்கே கற்பனை. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இப்படியெல்லாம் அமைச்சுக்கணும்னு ஒரு கற்பனை பண்ணியிருப்போம். அந்த மனோரதங்கள் நிறைவேறுவது யாரால? முருகனால். வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி கருத்தறிந்து முடிப்பான் தன்னை அப்படின்னு அப்பர் பெருமான் பாடியிருப்பார் தேவாரத்தில். கருத்தறிந்து முடிப்பான், நம்மளுடைய கருத்து என்ன, நம்ம எண்ணங்கள் என்ன, எண்ணுகிற எண்ணங்கள் யாவும் நிறைவேறும் என்றால் முருகனுடைய திருவருள் தான். முருகப்பெருமான் முடித்து வைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி. பிரித்து பிரித்து படித்தோம்னாலே நமக்கு புரிஞ்சு போயிடும். மயக்கமர வேதம் கொள் பொருள் நாடி. அதுக்கடுத்தவர் என்ன? மயக்கமர, மயக்கம் ப்ளஸ் அற. மயக்கம் இல்லாமல், ஐயம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல் வேதங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேதங்கள் முறைப்படி குருமுகமாக கற்க வேண்டும். பொருளை உணராமல் மயங்குவது தான் மயக்கம். பொருளை உணராமல் வேதங்கள் கற்கக்கூடாது, அது மயக்கம். வேதங்களை முறையாக பயின்று குருமுகமாக பயின்று அவற்றை பொருள் நாடி அவற்றை பொருள் விளங்கி கொள்ளுதல் வேண்டும். வினைக்கு உரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து. அதுக்கடுத்தது ஒன்று, பாவ செயல்கள். வினைக்குரிய பாதகங்கள்னால் என்னது? பாவ செயல்கள், பாவ சொற்கள், பாவ நினைவுகளே இருக்கக்கூடாதுங்கிறார். இவை யாவும் தீவினையால் வரும். இந்த தீவினையை துறக்க வேண்டும். இந்த தீவினையை நம்ம ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? பாவ செயல்கள் செய்யக்கூடாது, பாவ சொற்கள் சொல்லக்கூடாது, பாவ நினைவுகளே இருக்கக்கூடாது. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து. அப்போ என்ன பண்ணணும்? தியான திருவருளால் வகையால் நினைந்து அப்படின்னா தியான திருவருளால் அக்கருமங்களை பொடி பொடியாக்க வேண்டும். இந்த வினை கருமங்களை எல்லாத்தையும் பொடி பொடியாக ஆக்கணும்னா எதால் முடியும்? தியான திருவிழா தியானம் பண்ணணும், சுத்தமாக தியானம் பண்ணணும்.
அடுத்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே. இப்போ வேதம்ங்கிறது பொது, ஆகமங்கிறது சிறப்பு. வேதம் ஆகமம் இவ்விரண்டும் ஈசன் நமக்கு அருளியது. அப்படி உயர்ந்த பொருட்களை உரைப்பவை சிவ ஆகமங்கள். சரியா? அப்போ சிவ ஆகமங்களை முறைப்படி கற்க வேண்டும். வேதங்கள் பொதுவான வேதங்களை படிச்சுக்கிறோம், சரி, ஆகமங்களும் தெரிஞ்சு கொள்ளணும், அது சிறப்பானது அப்படின்றாங்க. அப்போது அதையும் முறையாக பயிற்சி கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து வெகுட்சிதனையே துறந்து. வெகுட்சினா கோபம், கோபந்தான் கொடிய பகை அப்படிங்கிறாங்க. வெகுட்சிதனையே துறந்து தவத்தை அழிக்கும் கருவிகள் இரண்டு, ஒன்று ஆசை, மற்றொன்று கோபம். இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது, ஆசையும் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது. இதுதான் ஆண்டோர்களின் கருத்து. தவத்தை வெல்வது என்னது? தவத்தை அழிக்கும் கருவிகள் ஆசையும் கோபமும் அது. சரியா? அடுத்தது சினத்தை வென்றால் மகிழ்ச்சி ஏற்படும். எப்படி? களிப்புடனே நடந்து. அடுத்த வரி களிப்புடனே. நம்ம சினத்தை வென்று விட்டாலே போதும், உடனே களிப்பு வந்துடும். களிப்புனா மகிழ்ச்சி. களிப்புடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வர வேண்டும். கோபத்தை ஒழிச்சுக்கணும்ப்பா. கோபத்தை ஒழிச்சிட்டோம்னாலே நமக்கு சந்தோஷம் மனசில் வந்துடும். அப்போது உன்னை வணங்க வர வேண்டும். எப்படி வணங்க வர வேணும்? வேத ஆகமங்களை கற்று சினத்தை வென்று களிப்புடன் மிகுந்து உன்னை வணங்க வர வேணும். மேம்பட்டு விளங்கும் உம்மை வணங்குவதற்கு வேண்டிய அருளை தர வேண்டும். உன்னை வணங்குவதற்கு கூட நீதான்ப்பா எனக்கு அருள் கொடுக்கணும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, மாணிக்கவாசகர் சொல்வார். அது மாதிரி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போலே உன்னை வணங்குவதற்கு உன்னுடைய அருள் எமக்கு வேண்டும். இப்படியெல்லாம் கேட்கிறார் ஆசிரியர். அடுத்தது அப்படி வணங்க வந்தால் என்ன பண்ணுவார்? மனத்தில் வருவான், மனத்தில் வருவான் என என்று உன் அடைக்கலம் அதாக வந்து நினைப்பவர்கள் மனத்தில் எழுந்து அருள்வோனே என்று துதித்து உனக்கு அடைக்கலமாக வந்து பணிந்து. அதாவது இப்படியெல்லாம் நம்ம இவ்வளோ ஆகமங்கள் கற்று ஒழுக்க நெறியாக இருந்து அவனுடைய தாளை பணிந்து அவனுக்கு சேவை பணிஞ்சோம்னாலே, கோபத்தை விட்டுட்டோம் அப்படின்னாலே அவன் தன்னால் மனசுக்குள்ளே வந்து குடியேறிடுவான். உன் அடைக்கலம் அதாக உனக்கு அடைக்கலமாக வந்து பணிந்து மலர்பதம் அதே பணிந்த உன் திருவடி தாமரை பணிந்த இது போல் நிறைய பேர் உன்னை வந்து பணிஞ்சிருக்காங்க. யார் யார்? முனிவோர்கள் வரர்க்கும் இமையோர் என்பவர் தமக்கும் மனமே இறங்கி. யார் யாரெல்லாம் அப்படி வந்தாங்க? முனிவர்கள், சான்றோர்கள், இமையோர்கள்னா தேவர்கள், அனைத்து உயிர்களின் பொருட்டு மனமே இறங்கி மருட்டி ஒரு சூரரை வென்ற முனைவேலா. இப்படியெல்லாம் தியானம் பண்ணி தான் உன்னை கூப்பிட்டாங்க. அப்படி வந்தவருக்கு நீ என்ன பண்ண? மனமிறங்கி உலகத்தையே இந்த ஜெகத்தனையே அக அச்சுறுத்தி கொண்ட இருந்த சூரனை, வரு சூரரை வென்ற முனைவேலா, அச்சுறுத்தி கொண்டு இருந்த சூரனை வென்ற கூரிய வேற்படை உடைய வேலாயுதனே முனைவேலா. தினை புனமே நடந்து குரக்கொடியையே மணந்து ஜெகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே. தினைப்புனத்தில் முன் சென்று வள்ளி அம்மையை மணம் புரிந்து கொண்டாய். வள்ளி அம்மை எங்கே இருந்தாங்க? தினைப்புனத்தில் காவல் காத்துட்டு இருந்தாங்க. நேராக அங்கே போனார். தினைப்புனம் முனே நடந்து, தினைப்புனத்துக்கு முன்னே நடந்து சென்று குரக்கொடியை மணந்து வள்ளி அம்மையை மணந்து ஜகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே, இந்த உலகத்தையே ஆட்சி ஆள வந்த பெரியவனே, உலகத்துக்கே பெரியவர் அவர் தான், அதான் பெரியோனே அப்படிங்கிறார். செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. செழித்த வளம்னா என்னது? நல்ல வளமுடைய செழிவுற்ற பூஞ்சோலைகளை நிறைந்த திருப்பழனி மலையில் உறைந்து அடியார்களின் மனக்கவலை தீர்த்து மகிழ்ச்சியுடன் அவர்கள் மனத்தில் எழுந்தருளிய பெருமானே நினது தாழ் சரண் என்று களிப்புடன் பாடி மகிழ்கிறார் அருணகிரியார். மனக்கவலையே இருக்கக்கூடாது அப்படின்னா இப்படியெல்லாம் நம்ம முறைப்படி முருகனை தொழ வேண்டும். முறைப்படி முருகனை தொழுதால் அவன் மனத்தில் வருவோன் என்று உன் அடைக்கலம் அதாக வந்து அப்படியாக நமக்கு நம் மனத்தில் எழுந்தருள்வான் முருகன். மனக்கவலை தீர்த்து மகிழ்ச்சியுடனே அவர்கள் மனத்தில் எழுந்தருளிய பெருமானே நின்னுடைய தாழ் சரண் என்று வணங்குகிறார் அருணகிரியார். Thank you.